வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் மெட்ரோ ரயில்கள் விரிவாக்க பணிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த மெட்ரோ பணிகள் எல்லாமே கொல்கத்தா, டெல்லி, மும்பை இந்த மாதிரி முக்கியமான நகரங்களில் நடந்து வந்தது. சென்னையிலையும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிதாக நான்கு வழித்தடங்களை அறிமுகப்படுத்துவதற்காக ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. அந்த நான்கு வழித்தடங்களுமே வித்தியாசமான வழித்தடங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சென்னைக்கு நம்ம முதல் முதல்ல என்ட்ரி ஆகிறோம் அப்படின்னா தாம்பரத்துக்கு வந்து தாம்பரத்தில் இருந்து கிண்டி வழியாக கோயம்பேட்டுக்கு முதல்ல போகணும். இப்போ கிளாம்பாக்கம் ரயில் பேருந்து நிலையம் ஓப்பன் ஆன பிறகு நிறைய பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து தான் கிளம்பி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு தகுந்தாற் போல் மெட்ரோ திட்டங்கள் அப்படிங்கிறதும் அமைக்கப்படுவது வழக்கம். இந்த வகையில் தாம்பரத்தில் இருந்து வேளச்சேரி வழியாக கிண்டிக்கு ஒரு பாதை அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான டெண்டரும் கோரப்பட்டிருக்கிறது. தமிழக நிதியமைச்சரும் பட்ஜெட் உரையில் அதை தெளிவாக சொல்லியிருக்கார். இப்போது தாம்பரத்தில் இருந்து வேளச்சேரி வழியாக சுற்றி அங்கே இருந்து கிண்டிக்கு ஒரு ரயில் பாதை அப்படிங்கிறது முதல் ரயில் பாதையாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது ரயில் பாதை என்ன அப்படின்னா, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸில் இருந்து நீதிமன்றம் வரைக்குமே ஒரு பாதை அப்படிங்கிறதும் அமைக்கப்பட இருக்கிறது. இந்த இரண்டு ரயில் பாதைகள் தவிர்த்து இன்னும் கூடுதலாக இரண்டு ரயில் பாதைகள் அமைக்க திட்டம் அப்படிங்கிறது வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. அது எங்கேருந்து எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழைய கோயம்பேடு ரயில் நிலையம் அப்படின்னு தான் சொல்லணும். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து ஆவடியை தாண்டி இருக்கக்கூடிய பட்டாபிராம் வரைக்குமே ஒரு ரயில் பாதை அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்கிறது. இதனால் புறநகர் பகுதிகள் இணைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி விமான நிலையத்திற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து, டெல்லியிலிருந்து, மும்பையிலிருந்து விமான நிலையம் வந்துடுறாங்க. மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்துட்டு அங்கேருந்து பேருந்து நிலையத்தை கனெக்ட் பண்ணணும். அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கனெக்ட் பண்ணணும். அதற்கும் ரயில் பாதைகள் அமைக்க திட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட டெல்லி அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இப்போது குறுகிய ஒரு பாதையில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சென்னை மெட்ரோ ஆனது கூடிய விரைவில் சென்னையையே இணைக்கக்கூடிய அளவிற்கு விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. புதிதாக நான்கு வழி தடங்கள் அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்கிறது. ஒன்று தாம்பரத்தில் இருந்து கிண்டிக்கு வேளச்சேரி வழியாக, இன்னொன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு விமான நிலையம் மூலமாக இணைக்கக்கூடிய ஒரு பாதை, அதற்கடுத்து லைட் ஹவுஸில் இருந்து நீதிமன்றம் வரைக்குமே ஒரு பாதை மூன்றாவது பாதையாக இருக்கிறது. அப்புறம் பழைய கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய ஆவடி பட்டாபிராம் பாதை. இந்த நான்கு பாதைகள் கூடிய விரைவில் துவங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நம்ம எதிர்பார்த்தபடியே சென்னை முழுவதுமே மெட்ரோ ரயில்கள் மூலமாக இணைக்கப்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.